சந்திரனை தொட்டது யாராம் ஸ்ட்ராங்கா ஆம்ஸ்ட்ராங் சத்தியமாய் தொட்டது யாராம் நிழல் தொட்டது. பார்க்குறேன், யூடியூபா நானான்னு பார்க்குறேன். யாரும் வரீங்களா வரலையான்னு நானும் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு போட்ட லைவ் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் போட்டிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் லைக் போட்டிங்களா? ஹார்ட் பீட் நீங்கள் தான் ஓப்பன் பண்ணி வைக்கிறீங்க. பார்க்கலாம் லைவ் எப்படி எப்படி போகுதுன்னு. உங்களுடைய கைராசி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் வணக்கம். அட வாங்க, கண்ணாடி போட்ட பாக்கியராஜ் தங்கச்சி. என்ன கண்ணாடி பாக்கியராஜ் போகிற கண்ணாடி மாதிரியா இருக்கு. வணக்கம்ங்க. என் இனிய தமிழ் மக்களே வணக்கம். நான் தான் பாக்யராஜ் இல்லை, பாரதி ராஜா பெண் படத்தில் நடிக்கக்கூடிய ஊர்வசி மாதிரி இருக்கக்கூடிய பொண்ணு. அப்படி இருக்கானா இல்லையா? ஊர்வசி ஊர்வசி. என் நெஞ்சில் குடியிருக்கும் உறவுகளே, அது தளபதியோட டைலாக். என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படியா சொல்வார் பாக்யராஜ்? பாரதி ராஜா அப்படியா சொல்வார்? என் இனிய தமிழ் மக்களே தான் சொல்லுவார். என் நெஞ்சில் குடியிருக்கும் உறவுகளே அப்படின்றவர் வந்து விஜய் டிவிகே. நீங்கள் டிவிகேவா? லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். என்னங்க யாரையுமே காணோம். லைவ் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு எனக்கு. ஏன் என்னாச்சுன்னு தெரியல. எல்லா லைவும் இப்படி தான் போகுதா? எல்லா லைவ்லையும் போயிட்டு வந்துட்டிங்களா? ரொம்ப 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 கேவலமாக இருக்குது லைவ். ஏன் எல்லாம் தூங்குறாங்களா இல்லை வேலைக்கு போய் சின்சியராக வேலை செய்கிறாங்களா எல்லாரும்? எதனால் இந்த சோதனை? என்னோட லைவுக்கு மட்டும்தான் இந்த சோதனையா? மற்ற எல்லாருக்கும் இருக்குதா? பாக்யராஜ் டயலாக் உனக்காய் பற்றி வரும். ஆமாம் ஆமாம்.
இன்னொருத்தங்க யாரோ இருக்காங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிட்டு கமெண்ட் போடுங்க. தயவு செஞ்சு ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆல் பட்டனே டச் பண்ணிங்கன்னா தான் நான் போகிற லைவ் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிங்க. நீங்கள் முதல்ல நோட்டிஃபிகேஷன் யாருக்கும் போகலை சாமி. அப்படியா? நோட்டிஃபிகேஷன் வரலையா உங்களுக்கு? லைவில் ஆஃப்லையா இருக்குது. ஸோ ஒரு இப்போ வருங்க. எப்படிங்க வராமல் போகும்? வருமே, பொய் சொல்லாதீங்க. அது எப்படி வராமல் இருக்கும் நோட்டிஃபிகேஷன்? யார் செஞ்ச சதி வேலையோ தெரியலையே. அந்த கண்ணாடியை முதல்ல கழட்டுங்க சாமி. ஏங்க, ஏன் என்னாச்சு? கண்ணு தெரியல வேற. லைக்கை போடுங்க. ஒரு 10 ஐடி கிட்ட யாராவது வச்சுருந்தீங்கன்னா, ஒரு 10 லைக் போட்டிங்கன்னா நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன். நீ லைவ் வந்து யாருமே இல்லாமல். அட நோட்டிஃபிகேஷன் வரல, நானாக பார்த்து உள்ளே வந்தேன். ஏன் வரல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க தானே? அது எப்படிங்க நோட்டிஃபிகேஷன் வராமல் இருக்கும்? என்னங்க டெய்லி இப்படியே சொல்கிறீங்க? ஏன் நோட்டிஃபிகேஷன் ஆஃபில் இருக்குது? மிஸ்டர் எக்ஸ்கியூஸ் மீ, யாராச்சும் லைவ்ல இருக்கிறவங்க சொல்லுங்கள். ஏன் உங்களுக்குலாம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? இன்னொரு நபர் இருக்கீங்களே சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க, அவங்க சொல்லுங்கள். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துச்சா? நான் செக் பண்ணுறேங்க. லைவ் முடிச்சுட்டு செக் பண்ணுறேன் மறுபடியும் நேற்று மாதிரி. அது எப்படி வராமல் இருக்கும் யாருக்குமே? நோட்டிஃபிகேஷன் ஆஃபில் இருக்கோ? எதில் போய் பார்க்குறது? செட்டிங்ஸில் தானே போய் பார்க்கணும். 2 பேர் இருக்கீங்க, இன்னொருத்தவங்க கமெண்ட் போடுங்க. எதுக்கு அப்புறம் தண்டத்துக்கு இருக்கிறீங்க? வாங்க, தயவு செஞ்சு கமெண்ட் போடுங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஏற்கனவே என் சேனல் பிச்சுக்கிட்டு போகுது. ஓடிட்டீங்களா? அப்படியே போயிடுங்க, போங்க. ஒரு வாரம் யாருக்கும் நோட்டிஃபிகேஷன் வரல மேடம். ஒரு வாரமா? என்னங்க சொல்கிறீங்க? ஒரு வாரமாக வரலையா? அப்பா, ஒரு வாரம்லாம் வராமலாம் இருக்காதுங்க. தெரியலையே. முதல் லைவ் கட் பண்ணிட்டு போடுங்க. ஃபஸ்ட் லைவ் போட்டு அதை கட் பண்ணிவிட்டு திருப்பி நான் இப்போ வந்திருக்கேன். புதுசாக தான் வந்தேன். இப்போ தான் போட்டேன் மறுபடியும். இதையும் கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு போட்டால் அப்புறம் வாட்சவை சுத்தமாகவே இருக்காது, வியூஸ் வரவே வராது. யாருக்குமே நோட்டிஃபிகேஷன் போடலாம். எதில் போய் பார்க்குறது? செட்டிங்ஸ்லையா? எதில் போய் பார்க்குறது? செட்டிங்ஸ்லையான்னு கேட்குறேன்.
அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம். ஒரு வாரம் நான் போட்டே 5 நாள் தான் ஆகுது லைவ் போட்டு. 5 நாள் கூட இல்லை, 3 நாள் ஆயிருக்கும் நான் லைவ் போட்டு. அட உண்மையாக யாருக்கும் நோட்டிஃபிகேஷன் வரலை. வந்து இருந்தால் எல்லாரும் உள்ளே வந்து இருப்பாங்க மேடம். இல்லை சார், நான் பார்க்கணும் சார். லைவ் நோட்டிஃபிகேஷன் எதில் போய் பார்க்கணும் சார்? செட்டிங்ஸில் தானே பார்க்கணும். செட்டிங்ஸில் போய் பார்த்து சொல்கிறேங்க சார். Okay okay. எல்லாம் ஆனில் தான் இருக்குது. செட்டிங்ஸில் போய் பார்க்க பார்த்து அப்புறம் இன்னும் என்ன பண்ண, எதில் போய் பார்க்குறதுன்னே தெரியலையே. எனக்கு வந்த சோதனை மாதிரி யாருக்கும் வரக்கூடாது. சோதனை இல்லை, வேதனை. ஒயிட் ஸ்டுடியோ போய் லைவ் பப்ளிக்கில் கொடுங்க மேடம். ஒயிட் ஸ்டுடியோ போட்டு பப்ளிக்கில் தானே இருக்குது, ப்ரைவேட்டில் இருக்குது. ப்ரைவேட்டில் காட்டுது உங்களுக்கு. இது இப்போ ப்ரைவேட்டில் காமிக்குதா பப்ளிக்கில் காமிக்குதா உங்களுக்கு? உங்கள் லைவில் நீங்களும் உங்கள் மாமாவும் சண்டை போட்டால் யார் வருவாங்க சொல்லுங்கள். அது என்னவோ உண்மைதான். அது சண்டை இல்லைங்க, ப்ராங்க்குங்க. உங்களை எல்லாம் ப்ராங்க் பண்ணுறதுக்கு ஒரு சேனல் எல்லாம் வைரல் ஆகட்டும்லாம் எதாவது ஒரு சண்டை நடந்தானே பரபரப்பாக பார்ப்பீங்க அப்படின்ட்டு சண்டை போட்டது, வேற ஒன்றும். இப்போ எனக்கு பப்ளிக்கில் காமிக்குதா ப்ரைவேட்டில் காமிக்குதா என்னோடய லைவு?
எக்ஸ்கியூஸ் மீ, யாராச்சும் இருக்கீங்களா? நான் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வரவா? ஏன்னா ப்ரைவேட்டில் இருக்குதா பப்ளிக்கில் இருக்குதானே தெரியல எனக்கு. இதோ வருகிறேன்.